ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஜார்க்கண்ட், மேற்குவங்கம், பீகார் மாநிலங்களில் இன்று தமது 2 நாள் பயணத்தை தொடங்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி அங்கு பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். அரசின் கொள்கைகள் மற்றும் திட்டங்களை அனைத்து தரப்பு மக்களுக்கும் கொண்டு சேர்க்கும் பொறுப்பை அரசு ஊடகங்கள் செய்து வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். 2024ஆம் ஆண்டு அமர்நாத் யாத்திரைக்கான முன்னேற்பாட்டு பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்றது. தமிழகத்தில் போலியோ சொட்டு மருந்து முகாம் வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. புரோ கபடி லீக் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள இறுதி ஆட்டத்தில் புனே அணி ஹரியானாவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜார்க்கண்ட், மேற்குவங்கம், பீகார் மாநிலங்களுக்கு இன்று தமது 2 நாள் பயணத்தை தொடங்குகிறார். ஜார்க்கண்டில் தன்பாத் மாவட்டத்தில் உள்ள சின்ட்ரியில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்து கொள்கிறார். அங்கு இந்துஸ்தான் உரம் மற்றும் ரசாயன தொழிற்சாலையை அவர் நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். அம்மாநிலத்தில் மொத்தம் 35,700 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். மேற்குவங்க மாநிலம் ஹூப்ளிக்கு இன்று பிற்பகல் செல்லும் பிரதமர் அம்மாநிலத்தில் 7,200 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். மேற்குவங்க பயணத்தை முடித்துக் கொண்டு திரு நரேந்திர மோடி பீகார் செல்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்பூரில் புனித யாத்திரைக்கான தர்மபாதை திட்டத்திற்கு மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி இன்று அடிக்கல் நாட்டுகிறார். இந்த தர்மபாதை ஜான்பூர், அயோத்தியா, வாரணாசி, மிர்சாப்பூர் ஆகிய இடங்களை இணைக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. அம்மாநிலத்தில் மேலும் பல நெடுஞ்சாலை திட்டங்களையும் திரு நிதின் கட்கரி தொடங்கி வைக்கவுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் தென்னிந்திய ஆகாஷவாணி மற்றும் தூர்தர்ஷன் அலுவலகங்களின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு செய்து வருகிறார். இன்று சென்னையில் நடைபெற்று வரும் இந்த கூட்டத்தில் ஆகாஷவாணியின் முதன்மை தலைமை இயக்குநர் டாக்டர் வசுதா குப்தா மற்றும் மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் தென்மண்டல அலுவலகங்களின் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டுள்ளனர். கூட்டத்தில் கலந்துரையாடிய மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன், மத்திய அரசின் கொள்கைகள் மற்றும் திட்டங்களை அனைத்து மக்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு அரசின் ஊடகங்களுக்கு உள்ளதாக கூறினார். அகில இந்திய வானொலியின் பண்பலை சேனல்கள் மூலம் அரசின் நலத்திட்டங்கள் பெருவாரியான மக்களை சென்றடைவதாக குறிப்பிட்ட அமைச்சர், கொடைக்கானல் மற்றும் திருச்சி அலைவரிசைகளை தாம் கேட்டு வருவதாக கூறினார். இதர அலைவரிசைகள், இதர அலுவலகங்கள் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை ஒலிபரப்ப வேண்டுமென்று அவர் வலியுறுத்தினார். மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதில் அரசு கவனம் செலுத்தி வருவதாகவும், இதனை மக்கள் அறிந்து கொள்வதற்கு வசதியாக செய்திகள் மற்றும் திட்டங்கள் குறித்த விவரங்களை தொலைதூர பகுதி மக்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய ஆகாஷவாணியின் முதன்மை தலைமை இயக்குநர் டாக்டர் வசுதா குப்தா, தில்லி ஆகாஷ்வாணி செயல்படுவதைப் போலவே சென்னை ஆகாஷவாணியும் திறம்பட செயல்பட்டு வருவதாக பாராட்டினார். குறிப்பாக அயோத்தியில் ராமர் கோவில் பிரதிஷ்டை நிகழ்ச்சியை தமிழில் நேரடி வர்ணனை செய்திருப்பது பாராட்டுதலுக்கு உரியது என்று அவர் கூறினார். ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷன் மூலமாக நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரை நிகழ்ச்சிகள் மிகவும் சிறப்பாக ஒருங்கிணைக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். மத்திய அரசின் தகவல் ஒலிபரப்பு அலுவலகங்கள் தங்களுக்கென்று பல்வேறு செயல்பாடுகள் இருந்தாலும் ஒருமைப்பாட்டுடன் பணி செய்வதாக டாக்டர் வசுதா குப்தா பாராட்டு தெரிவித்தார். இப்பணிகள் வரும் நாட்களிலும் சிறப்பாக நடைபெறும் என்று தாம் எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இன்று பிற்பகல் சென்னை தூர்தர்ஷனில் அண்மையில் தொடங்கப்பட்ட டிடி தமிழ் அலைவரிசை குறித்த ஆய்வுக் கூட்டமும் மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் தலைமையில் நடைபெறுகிறது. இலங்கை தலைநகர் கொழும்புவில் கீதா மகோத்சவம் விழா இன்று தொடங்குகிறது. 3 நாட்கள் நடைபெறும் இந்த விழா ஹரியானா மாநிலத்தின் குருஷேத்ரா மேம்பாட்டு வாரியத்தின் நிதி உதவியுடன் நடைபெறுகிறது. உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் இதில் கலந்து கொள்கின்றனர். பகவத்கீதையின் சிறப்பியல்புகளை எடுத்துரைக்கும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கும் போட்டிகளுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வரும் 4ஆம் தேதி நடைபெறும் நிகழ்ச்சியில் ஸ்ரீமத் பகவத்கீதா தொகுப்பு இலங்கை நாடாளுமன்றத்துக்கு பரிசாக வழங்கப்படவுள்ளது. இதுகுறித்து தெரிவித்த அந்நாட்டு அமைச்சர் திரு விதுர விக்ரமநாயக்கே, பகவத்கீதையில் தெரிவிக்கப்பட்டுள்ள மானுட குலத்திற்கான போதனைகளை உலகின் அனைத்து பகுதிகளுக்கும் கொண்டு சேர்க்கும் வகையில் இந்த 3 நாள் சர்வதேச பகவத்கீதை விழா கொண்டாடப்படுவதாக தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டு அமர்நாத் யாத்திரைக்கான முன்னேற்பாட்டு பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற ஜம்மு காஷ்மீர் மண்டல ஆணையர் திரு ரமேஷ்குமார், யாத்ரீகர்களுக்கு தங்கும் இடவசதி, பாதுகாப்பு, துப்புரவுப் பணிகள், மருத்துவ வசதி, மின்சாரம் உள்ளிட்டவை குறித்தும் ஆய்வு செய்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களவைத் தேர்தல் 2024 சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம். மக்களவைத் தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி 8:05 முதல் 8:20 வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினின் பிறந்த நாளையொட்டி பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பிரதமர் திரு நரேந்திர மோடி சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் நல்ல உடல் நலத்துடன் நீடூழி வாழ வேண்டுமென அவரது பிறந்த நாளில் வாழ்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் திரு மு.க. ஸ்டாலினை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, கேரள முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் உள்ளிட்ட தலைவர்களும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் போலியோ சொட்டு மருந்து முகாம் வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் என்று மாநில அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மக்கள் நல்வாழ்வுத்துறை விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், அங்கன்வாடி மையங்கள், சத்துணவு மையங்கள், பள்ளிகள் மற்றும் முக்கிய இடங்கள் உள்ளிட்ட 43,000க்கும் மேற்பட்ட மையங்களில் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாநிலத்தில் மொத்தம் 57,84,000 குழந்தைகளுக்கு சொட்டு மருந்து வழங்கப்படுகிறது. சொட்டு மருந்து வழங்கும் மையங்கள் காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை செயல்படும். 5 வயதுக்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படும் என்று அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 20 ஆண்டுகளாக தமிழகம் போலியோ இல்லாத மாநிலமாக இருந்து வருவதால் இந்த ஆண்டும் போலியோ சொட்டு மருந்து திட்டத்திற்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. தமிழகத்தில் +2 பொதுத் தேர்வுகள் இன்று தொடங்கியது. வரும் 22ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த தேர்வினை 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் எழுதுகின்றனர். தேர்வு எழுதும் மாணவர்களை கண்காணிக்க பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. தெலங்கானா மற்றும் ஆந்திர பிரதேச மாநிலங்களில் உள்ள ஸ்ரீசைலம், நாகார்ஜுனா சாகர் அணைகளை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என்று மத்திய நீர்வளத்துறை அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. ஹைதராபாத்தில் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த மத்திய நீர்வளத்துறை அமைச்சகத்தின் ஆலோசகர் திரு ஸ்ரீராம் வெதிரே, இந்த இரு அணைகளின் நிலைத்தன்மை கேள்விக்குறியாக உள்ளது என்றும், எனவே உடனடியாக சீரமைக்க வேண்டியது அவசியம் என்றும் கூறினார். காலேஸ்வரம் பாசன திட்டம், மேடிகட்டா தடுப்பணை ஆகியவையும் அபாய நிலையில் உள்ளதாக அவர் தெரிவித்தார். பின்னர் பேசிய மத்திய அரசின் நதிநீர் இணைப்பு செயல் திட்டத்தின் தலைவர், இந்த இரு மாநிலங்களிலும் ஆட்சி புரிந்த காங்கிரஸ் மற்றும் BRS அரசுகள் கிருஷ்ணா கோதாவரி திட்டத்தை முறையாக நிறைவேற்றவில்லை என்று தெரிவித்தார். இவ்விரு மாநிலங்களுக்கும் இடையேயான கிருஷ்ணா நதிநீர் பகிர்வுக்கு விரைவாக தீர்வு காண வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். பாகிஸ்தானில் பிரதமருக்கான தேர்தல் வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் என்று அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. பிரதமர் வேட்பாளருக்கு நாளை வரை வேட்புமனு தாக்கல் செய்யலாம். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புதிய பிரதமரை தேர்வு செய்வார்கள் என்று அந்நாட்டின் நாடாளுமன்ற செயலகம் அறிவித்துள்ளது. புரோ கபடி லீக் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள இறுதி ஆட்டத்தில் புனே அணி ஹரியானாவை எதிர்கொள்கிறது. ஹைதராபாத்தில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு 8 மணிக்கு தொடங்குகிறது. ஜெர்மன் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் த்ரிஷா ஜோலி காயத்ரி இணை இன்று காலிறுதி சுற்றில் பங்கேற்கிறது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் இந்திய இணை சீனாவின் யி ஜிங் லீ ஜூ மின் இணையை எதிர்கொள்கிறது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் உத்தரப்பிரதேசம் குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. பெங்களூருவில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. 16 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய மகளிர் கால்பந்து போட்டி இன்று தொடங்குகிறது. நேபாள நாட்டில் லலித்பூரில் நடைபெறவுள்ள இப்போட்டியில் இந்தியா இன்று பூட்டானை எதிர்கொள்கிறது. இப்போட்டி மாலை 3 மணிக்கு தொடங்குகிறது. துபாய் டென்னிஸ் சாம்பியன் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் யூகி பாம்ரி நெதர்லாந்தின் ராபின் ஹாசே இணை இன்று குரேஷியாவின் இவான் டோடிக் அமெரிக்காவின் ஆஸ்டின் கிராஜிசெக் இணையை எதிர்கொள்கிறது. ISL கால்பந்து போட்டியில் மோகன் பகான் அணி இன்று ஜம்ஷெட்பூர் அணியை எதிர்கொள்கிறது. கொல்கத்தாவில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. பிரைம் வாலிபால் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் சென்னை தில்லி அணியையும் மும்பை அகமதாபாத் அணியையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜார்க்கண்ட், மேற்குவங்கம், பீகார் மாநிலங்களில் இன்று தமது 2 நாள் பயணத்தை தொடங்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி அங்கு பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். அரசின் கொள்கைகள் மற்றும் திட்டங்களை அனைத்து தரப்பு மக்களுக்கும் கொண்டு சேர்க்கும் பொறுப்பை அரசு ஊடகங்கள் செய்து வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். 2024ஆம் ஆண்டு அமர்நாத் யாத்திரைக்கான முன்னேற்பாட்டுப் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்றது. தமிழகத்தில் போலியோ சொட்டு மருந்து முகாம் வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. புரோ கபடி லீக் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள இறுதி ஆட்டத்தில் புனே அணி ஹரியானாவை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.